முதல் அமைச்சர் மு.க.ஸ்டாலின் அஞ்சலி. நடிகர் ராஜேஷ் நேற்று உடல் நலக்குறைவால் மரணம் அடைந்தார். இதை அடுத்து முதல் அமைச்சர் மு.க.ஸ்டாலின் அவரது இல்லத்துக்கு நேரில் சென்று ராஜேஷ் உடலுக்கு மலர் மாலை வைத்து அஞ்சலி செலுத்தி குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவித்தபோது எடுத்த படம். அருகில் துணை முதல் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு ஆகியோர் உள்ளனர். நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்தவர் நடிகர் ராஜேஷ் மரணம். திரையுலகினர், ரசிகர்கள் இரங்கல். ராஜேஷ் விரும்பிய மரணம் கிடைத்திருக்கிறது.